ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஈவினிங் டைம் ஸ்நாக்காக சுட சுட காஃபியோட mutton kola balls எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிறது வர நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் கொத்துக்கறியை நம்ம சேர்த்துடலாம். இதுக்குன்னு எக்ஸ்ட்ரா எதுவுமே தண்ணி சேர்க்காதீங்க. இது வெந்து வரும்போது இதிலிருந்தே வந்து வாட்ரு வரும். இப்போ இதுக்கான மசாலா பொடிகளை சேர்த்துடலாம். வத்தல் தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா பொடி, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதிலிருந்தே கொஞ்சமாக வாட்டர் ரிலீஸ் ஆகி வந்திருக்கு. இந்நேரத்தில் குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ விசில் அடங்கியாச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்திருக்கு. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம வேக வச்சுருக்க மட்டன் இருக்குல்ல, அதை நல்லா வடிகட்டி தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ இன்னொரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இது கூட நம்ம ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்கும்போது தான் நமக்கு உருண்டை வந்து நல்லா கிறிஸ்பியாக அழகாக வரும். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு உருட்டும் போது ஒழுங்காக வரலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆயில் சூடாயாச்சு. இதில் ஒன்று ஒன்றா சேர்த்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு. அடுத்த பக்கம் மாற்றி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வந்துருச்சு. கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள். இந்த டைம் வரும்போது நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம காஃபி தயார் பண்ணிடலாம். கொஞ்சமாக காஃபி பவுடர் சேர்த்து ஒரு ஸ்பூன் சீனி சேர்த்துருக்குறேன். இது கூட சூடான பாலை நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா காஃபி நமக்கு தயாராகிடும்.
இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். நம்ம பொரிச்சு வச்சுருக்க கோலா உருண்டையெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இதை வெறுமனே சாப்பிட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கிறேன். இது தொட்டு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஈவினிங் டைம் இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செய்யும்போது சாப்பிடுவாங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா வெந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends.